Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்த வேதாகமத்தை பற்றி நாம் தெரிந்து கொள்ளுவோம். பரிசுத்த வேதாகமத்தில் 66 புத்தகங்கள் உள்ளது. இந்த புத்தகங்கள் எபிரேய மொழியிலும் கிரேக்க மொழியிலும் எழுதப்பட்டுள்ளது. 1189 அதிகாரங்களை கொண்டுள்ளது. 31,104 வசனங்கள் இதில் உள்ளது. பரிசுத்த வேதத்தின் மைய அதிகாரம் சங்கீதம் 117. மைய வசனங்கள் சங்கீதம் 103:1, 2. பரிசுத்த வேதாகமத்தில் மிக பெரிய அதிகாரம் சங்கீதம் 119, மிகச்சிறிய அதிகாரம் 117. பரிசுத்த வேதாகமம் இரண்டு ஆகமங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஒன்று பழைய ஏற்பாடு, மற்றொன்று புதிய ஏற்பாடு. ஆமென்.